ஜோஹரில் 2.8 மெக்னிடியூட் அளவில் மீண்டும் நிலநடுக்கம். நெகிரி செம்பிலான், Melaka, பஹாங்கிலும் வரை நில அதிர்வு. மஇகா மகளிர் பிரிவு ஏற்பாட்டில் பாலர் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஸ்டெம் பயிலரங்கு. தமிழ் பள்ளிகளுக்கு 19 மில்லியன் ரிங்கேட் நிதி ஒதுக்கீடு போதுமா? ராமசாமி சாடல். சனுசியை அவதூறு செய்த வழக்கில் 6,70,000 ரிங்கேட் இழப்பீடு வழங்க சைஃபுடீனுக்கு நீதிமன்றம் உத்தரவு. 5 ஆண்டு வேலை விசா மூலம் மலேசியர்கள் மற்றும் வெளிநாட்டினரை கவர்ந்திழுக்கும் சரவா. ஜோஹரை இன்று காலை மேலும் ஒரு நிலநடுக்கம் உலுக்கியது. 9 மணிக்கு கிளுவாங்கில் இருந்து வடமேற்கே 28 கிலோமீட்டர் தொலைவில் ரிக்டர் அளவை கருவியில் 2.8 பதிவாகிய வலுவற்ற நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டது. அதன் அதிர்வுகள் மற்ற மாவட்டங்கள் மட்டுமின்றி நெகிரி செம்பிலான், Melaka, தென் Pahang வரை உணரப்பட்டன. எனினும் எந்த சேதமும் பதிவு செய்யப்படவில்லை. இவ்வேளையில் மலேசியாவுக்கு எந்த ஒரு சுனாமி அபாயமும் இல்லை என உறுதிப்படுத்திய மலேசிய வானிலை ஆராய்ச்சி மையமான மெத் மலேசியா நிலவரங்களை அணுக்கமாக கண்காணித்து வருவதாக கூறியது. தத்தம் பகுதிகளில் நில அதிர்வை உணர்ந்தவர்கள் மதிப்பீட்டு நோக்கத்திற்காக மெத் மலேசியா இணைய அகப்பக்கத்தில் உள்ள பாரத்தை பூர்த்தி செய்யுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். முன்னதாக காலை 6:13 மணிக்கு Johor சிகாமாட்டில் இருந்து மேற்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் 4.1 மெக்னிடியூட் நிலநடுக்கம் பதிவாகியது. எனினும் உயிர் அல்லது பொருள் சேதம் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. மஇகா தலைமையக கட்டிட நேதாஜி அரங்கில் நாடு தழுவிய அளவில் சுமார் 150 பாலர் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஸ்டெம் எனப்படும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் தொடர்பான பயிலரங்கம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மஇகா தேசிய மகளிர் பிரிவின் தலைவி சரஸ்வதி நல்லதம்பி ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட இப்பயிலரங்கை சிங்கப்பூர் பல்துறை தொழில்நுட்ப கல்லூரியின் மூத்த விரிவுரையாளரும் அஸ்தி இளம் ஆய்வாளர் அறிவியல் விழா ஆலோசகருமான முனைவர் சுப்பிரமணியம் குருசாமி மற்றும் Johor துமுங்கோங் இப்ராஹிம் ஆசிரியர் கல்விக் கழகத்தின் முன்னாள் விரிவுரைஞர் சேதுபதி ராமசாமி ஆகியோர் வழிநடத்தினர். இந்த ஒருநாள் பயிலரங்கை மாலை 4 மணிக்கு மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran நிறைவு செய்து வைத்தார். அவர் தமதுரையில் பாலர்பள்ளி ஆசிரியர்களுக்கு இதுபோன்ற பயிற்சியை ஏற்பாடு செய்த மஇகா மகளிர் பிரிவை வெகுவாக பாராட்டினார்.
உங்களை நம்பி இந்த பாலர் பள்ளியில் வந்து சேர்க்கறதெல்லாம் அவங்க ஒரு விளையாட்டுத்தனமாக நம்ம கற்றுக் கொடுக்கறதுக்கு விளையாட்டுத்தனமாக நீங்கள் ஸ்டேமும் கற்றுக் கொடுக்கணும்.
எப்படி கற்றுக் கொடுக்குறதுன்னு தான் இருக்குது. இது விளையாட்டுத்தனமாக நம்ம கற்றுக் கொடுக்குற ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள் தான் என் முன்னே இருக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கு மட்டும் இல்லை, வர காலகட்டத்தில் இன்னும் இதுக்கு அப்கிரேட் பண்ணுறதுக்குள்ள வேலைகள்லாம் நிச்சயமாக மாய்க்கா துணை இருந்து செய்வோம்னு மட்டும் இல்லை, எம்ஐடி மூலமாக doctor, we can give you all the money. You don't mind giving all the money. காசு கொடுக்கறது இல்லைங்க, எதுக்கு கொடுக்கறதுன்னு இருக்கு. இது ஒரு பலனுள்ள ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி தொடர்ந்து இது ஒரு வேற வேற லெவலுக்கு கொண்டு போய் உங்களை தயார்படுத்துறது மட்டுமல்ல, நம்மளோட மாணவர்களை தயார் பண்ணுறதுக்கு அந்த காசை செலவு பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
இதுபோன்ற பயிற்சிகளை தொடர்ந்து மாநில அளவில் நடத்த மஇகா நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பயிற்சியை முடித்த பாலர் பள்ளி ஆசிரியைகளுக்கு அவர் சான்றிதழ்களையும் எடுத்து வழங்கினார். நிகழ்வின் இறுதியில் Johor தமிழ் கல்வியாளர் சமூக நல மேம்பாட்டு இயக்கத்தின் ஏற்பாட்டில் தயாரிக்கப்பட்ட தமிழ் பள்ளியே நம் அடையாளம் என்ற வாகன ஒட்டு வில்லைகளையும் விக்னேஸ்வரன் வெளியீடு செய்தார். நிறைவு விழாவில் இயக்கத்தின் தலைவர் கல்வி செம்மல் நடராஜா சி காளிமுத்து, கே பூபாலன், தயாபு சப்ரீனா மொய்தீன், தமிழ் பள்ளிகளின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பாஸ்கரன் சுப்பிரமணியம் உள்ளிட்டோரும் கலந்து சிறப்பித்தனர். மாய்க்காவின் உயர்மட்ட தலைவர்கள், மத்திய செயலவை உறுப்பினர்களும் இதில் திரளாக கலந்து கொண்டனர். தமிழ் பள்ளிகளின் பராமரிப்புக்கு வெறும் 1,90,00,000 ரிங்கேட் நிதி ஒதுக்கீடு போதுமா என உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த ஆண்டை விட 1 மில்லியனுக்கும் குறைவான இந்த உயர்வு பணவீக்கம் மற்றும் பிற அம்சங்களை கருத்தில் கொள்ளும் போது வெறும் சொற்பமே. ஆனால் கல்வி துணை அமைச்சர் வாங்காவோ இந்த ஒதுக்கீடு என்பது நாட்டின் தமிழ் பள்ளிகளை மேம்படுத்துவதில் அரசின் அர்ப்பணிப்பை காட்டுவதாக கூறியுள்ளார். மடானி அரசில் தான் மட்டும் அமைச்சர் அல்லது துணை அமைச்சராக இருந்திருந்தால் இதை அறிவிப்பதில் தான் உண்மையிலேயே வெட்கப்பட்டிருப்பேன் என ராமசாமி காட்டமாக கூறினார். நாட்டில் 500க்கும் அதிகமான தமிழ் பள்ளிகள் உள்ளன. அவற்றில் பல பள்ளிகள் ஆண்டு கணக்கில் புறக்கணிக்கப்பட்டதால் பழுது பார்க்க வேண்டிய நிலையில் உள்ளன. தேசிய மற்றும் சீன பள்ளிகளுடன் ஒப்பிடுகையில் உள்பகுதிகளில் உள்ள தமிழ் பள்ளிகள் கட்டமைப்பு ரீதியாக மிக மோசமான நிலையில் இருக்கின்றன. புறநகர் தமிழ் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைவதற்கான முக்கிய காரணங்களில் இதுவும் ஒன்றாகும். பினாங்கில் தான் துணை முதலமைச்சராக இருந்தபோது நிபோங்துபால் தமிழ் பள்ளியின் கட்டமைப்பை மேம்படுத்திய பிறகு மாணவர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்ததை ராமசாமி சுட்டிக்காட்டினார்.
மற்ற அமைச்சுகளோடு ஒப்பிடுகையில் கல்வி அமைச்சுக்கு ஆக அதிகமாக ஆண்டுதோறும் 60 பில்லியன் ரிங்கேட் பட்ஜெட் கிடைக்கிறது. நிலைமை இவ்வாறு இருக்க தமிழ் பள்ளிகளின் பராமரிப்பு பணிகளுக்கு 1,90,00,000 ரிங்கேட் நிதி ஒதுக்கீடு என்பது பெருங்கடலில் ஒரு துளி நீர்தான். சில தமிழ் பள்ளிகள் விரைவில் மேம்படுத்தப்படாவிட்டால் அவை மூடப்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். இது நடந்தால் அதற்கு அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் ராமசாமி எச்சரித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரா மால் Johor ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discounts. Sutra mall Johor ஜோரில்.
கெடா மந்திரி பசார் டத்தோஸ்ரீ சனுசி நோரை 2023ஆம் ஆண்டு உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் அவதூறு செய்திருப்பதை அலுஸ்தார் உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. REE எனப்படும் அரிய மண் தாது வளங்களை சனுசி திருடியதாகவும் மாரிஸ் என்றழைக்கப்படும் மலேசிய சாலை பதிவுகளின் தகவல் முறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை முறைகேடு செய்ததாகவும் சைஃபுடின் பேசியிருந்தார். அனுமானத்தின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட அக்கூற்றுகளால் சனுசியின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. எனவே அதற்கு இழப்பீடாக சனுசிக்கு 6 லட்சம் ரிங்கேட்டையும் செலவு தொகையாக 70,000 ரிங்கேட்டையும் சைஃபுடின் வழங்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதே சமயம் 14 நாட்களுக்குள் ஒரு மலாய் பத்திரிகை, ஒரு ஆங்கில பத்திரிகையில் சனுசியிடம் சைஃபுடின் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். சனுசியிடம் அனுமதி வாங்கிய பிறகே அந்த மன்னிப்பு அறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என நிபந்தனை விதித்த நீதிபதி அக்குற்றச்சாட்டுகளை சைஃபுடின் திரும்பவும் கூற தடை விதித்தார். 2023இல் 6 மாநில சட்டமன்ற தேர்தல்களை முன்னிட்டு நடைபெற்ற பிரச்சாரங்களின் போது சைஃபுடின் தம்மை அவதூறாக பேசியதாக சனுசி அவ்வழக்கை தொடுத்திருந்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலேசியாவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள திறமையான நிபுணர்கள் விரைவில் சரவாக்கில் 5 ஆண்டு வேலை விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியும். இப்புதிய விசாவை Sarawak premier Tan Sri Abang Johari Openg அறிமுகப்படுத்தியதாக மாநில அரசின் துணை செயலாளர் அப்துல்லா ஜைடேல் தெரிவித்தார்.
இந்த முயற்சியானது உடனடி மனிதவள தேவைகளை பூர்த்தி செய்யவும், திறன் பற்றாக்குறைகளை நிரப்பவும், உள்ளூர் நிபுணத்துவத்தை வளர்க்கவும் உதவும் என்றார் அவர். நடப்பில் ஓராண்டு அல்லது ஈராண்டுகளுக்கு புதுப்பிக்கக்கூடிய விசாக்களைப் போல் அல்லாமல் இந்த 5 ஆண்டு விசா வருடாந்திர புதுப்பிப்பை கொண்டுள்ளது. தவிர பொறியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சிறப்பு நிபுணர்களுக்கு கூடுதல் வசதியை வழங்குகிறது. மேலும் பொறியியல், புத்தாக்கம், அறிவியல் ஆராய்ச்சி போன்ற முக்கிய துறைகளில் மேற்கு மலேசியாவில் இருந்து திறமைகளை வரவேற்க சராவா தயாராக இருப்பதாக அப்துல்லா கூறினார். மாநிலத்தின் முன்னேற்றம் நாட்டின் முன்னேற்றமாக இருக்கும் என்றார் அவர். இந்த முயற்சி ஹைட்ரோஜன், எண்ணெய் மற்றும் எரிவாயு சார்ந்த துறைகள் மற்றும் மெத்தனால் உற்பத்தி போன்ற பெரிய திட்டங்களுக்கு ஆதரவளிக்கும் எனவும், நிபுணர் விண்ணப்பங்களை கையாள்வதில் குடிநுழைவுத்துறை திறம்பட செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.